மத்திய அரசு வெளியிட்டுள்ள ஆண்டு அறிக்கையில் தமிழ்நாட்டின் நிலத்தடி நீரில் நைட்ரேட்டின் அளவு அதிகரித்துள்ளதாக தகவல். இப்படி அதிகரிப்பதற்கு காரணம் என்ன? நைட்ரேட்டின் அளவு அதிகரித்ததால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் ஆண்டுதோறும் நிலத்தடி நீருடைய தரத்தை ஆய்வு செஞ்சு அறிக்கை வெளியிட்டு வராங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்கள்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ட்ரெண்ட் ஸ்டேஷன்ஸ்ல இருந்து வாட்டர் சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி அந்த வாட்டர் சாம்பிள்ஸை ஆய்வுக்கு மேற்கொண்டு அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த ஆய்வை பொறுத்த வரைக்கும் அந்த வாட்டர் சாம்பிள்ஸ்ல எந்த அளவுக்கு உப்புத்தன்மை இருக்கு, எந்த அளவுக்கு ரசாயனங்கள் கலக்கப்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு பொல்யூட் ஆயிருக்கு அப்படின்றதெல்லாம் ஆய்வு செஞ்சு அறிக்கையில வெளியிடுவாங்க. பிஎஸ்ஐ தரக்குறியீட்டுல நிர்ணயிக்கப்பட்டிருக்க அந்த அளவுக்கு உட்பட்டு தான் இருக்கா அப்படின்றதையும் அந்த ஆய்வுல கண்டறிஞ்சு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது தான் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய நிலத்தடி நீர்ல நைட்ரேட்டின் அளவு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அந்த ஆய்வு அறிக்கையில என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு காரணம் வந்து பருவமழை காலங்களில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் காரணமாக கூட நிலத்தடி நீர்ல அதிக அளவு ரசாயனங்கள் கலந்திருக்கலாம், அதிக அளவுல வந்து நைட்ரேட்டின் அளவு அதிகரிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதிக அளவு ரசாயன உரங்களை பயன்படுத்துற காரணத்தினால நிலத்தடி நீர்ல நைட்ரேட்டின் அளவு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய அரசு ஆண்டுதோறும் வெளியிடக்கூடிய அந்த நிலத்தடி நீர் தர ஆய்வு அறிக்கையில வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி அதிகரிச்சதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி எந்தெந்த மாநிலங்கள்ல நிலத்தடி நீர்ல அதிகமான அளவு நைட்ரேட்டின் சதவீதம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் மற்றும் தமிழ்நாடு இந்த நான்கு மாநிலங்கள்லையும் நைட்ரேட்டின் அளவு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய அரசினால வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவாகவே வந்து இந்த அறிக்கையை வெளியிடுறதுக்கு முன்னாடி ஆய்வு மேற்கொள்ளும் போது அந்தந்த மாநிலங்கள்ல இருந்து சாம்பிள் வாட்டர்ஸ் கலெக்ட் பண்ணி ஆய்வு மேற்கொள்வாங்க. அப்படி ஆய்வு மேற்கொள்ளும் போது ஒரு குறிப்பிட்ட அளவு நைட்ரேட்டின் அளவு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சதவீதம் இருக்கும். அந்த சதவீதத்தை காட்டிலும் நாற்பது சதவீதம் அதிகமா இருக்கு நைட்ரேட்டின் அளவு இந்த மாநிலங்கள்ல அப்படின்னு சொல்லி மத்திய அரசு குறிப்பிட்டிருக்கிறாங்க. விவசாயத்துக்கு அதிக அளவுல ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் பயன்படுத்துறதுனாலதான் நிலத்தடி நீர்ல அதிக அளவு நைட்ரேட் கலந்திருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்திய அளவுல எந்தெந்த மாவட்டங்கள்ல அதிக அளவு நைட்ரேட்டினுடைய அளவு இருக்கு நிலத்தடி நீர்ல அப்படின்னு கிட்டத்தட்ட பதினைந்து மாவட்டங்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க மத்திய அரசு. அதுல தமிழகத்தை சேர்ந்த விழுப்புரம் மாவட்டம் நான்காவது இடத்துல இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இந்தியாவிலேயே வந்து எந்தெந்த மாநிலங்கள்ல அதிக அளவுல நிலத்தடி நீர் இருக்கு அப்படின்னு லிஸ்ட் பண்ணதுல மூன்றாவது இடத்துல இருக்கு ராஜஸ்தான், கர்நாடகா, அதுக்கு அடுத்ததாக தமிழகம் தான் இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. தமிழகத்துல இருக்கக்கூடிய அநேக மாவட்டங்கள்ல எல்லா மாவட்டத்திலயுமே அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமான அளவு நைட்ரேட்டின் அளவு நிலத்தடி நீர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய அரசு குறிப்பிட்டிருக்கிறாங்க. பருவமழை காலங்களுமே நைட்ரேட்டின் அளவு நிலத்தடி நீர்ல அதிகரிக்கிறதுக்கு ஒரு வகையா காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது எந்த வகையில காரணமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது விவசாய நிலங்கள்ல அதிக அளவு பூச்சிக்கொல்லி மருந்துகள், ரசாயன உரங்களை வந்து பயன்படுத்துறாங்க. அப்படி பருவமழை காலங்கள்ல அந்த நீர் எல்லாத்தையும் அடித்து கொண்டு போய் நில நீர்நிலையங்கள்ல கலக்கும் போது நிலத்தடி நீர்ல நைட்ரேட்டின் அளவு அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பருவமழை காலங்களுக்கு முன்னாடி சேகரிக்கப்பட்ட அந்த ஆய்வுக்காக எடுக்கப்பட்ட நீர் பார்க்கும்போது அந்த நீர்ல வந்து நைட்ரேட்டின் அளவு வந்து கிட்டத்தட்ட முப்பது புள்ளி ஏழு ஏழு சதவீதம் தான் இருக்குது. ஆனா பருவமழை காலங்களுக்கு அப்புறமா சேகரிக்கப்பட்ட அந்த ஒரு சாம்பிள் வாட்டரை ஆய்வு மேற்கொள்ளும் போது அதுல முப்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் இருக்கு. அப்படி பார்க்கும்போது பருவமழை காலங்களுக்கு பிறகுதான் நைட்ரேட்டின் அளவு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பருவமழை காலங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்தை பொறுத்து வெவ்வேறு தாக்கங்களை இந்த பருவநிலை மாற்றங்கள் வந்து ஏற்படுத்துது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல பருவமழை காலங்களுக்கு அப்புறமா தான் வந்து நைட்ரேட்டினுடைய அளவு குறைஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி நைட்ரேட்டினுடைய அளவு அதிகமாக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி நைட்ரேட் கலந்த அந்த நிலத்தடி நீரை மக்கள் பயன்படுத்தும் போது அவங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது இரத்த நாளங்கள் எல்லாத்தையுமே வந்து விரிவடைய செய்யும் இந்த நைட்ரேட் கலந்த தண்ணி அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரத்த அழுத்தம் குறைந்து இதய துடிப்பு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் வந்து அதிக அளவுல இந்த தண்ணீரை பருகும் போது அவங்களுக்கு அவங்களுக்கு தலைவலி, மயக்கம் இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு இது மாதிரியான விஷயங்களும் மக்களுக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் இந்த நீரை வந்து பருகும் போது அவங்களுக்கு ப்ளூ பேபி சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு நோய் மூலமா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ளூ பேபி சிண்ட்ரோம் நோய் வரும்போது குழந்தைகளுடைய தோல் எல்லாமே ப்ளூ கலர்ல மாறிடும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம விவசாயத்திலையுமே பெரிய பாதிப்பு ஏற்படும். ஏன்னா விவசாயத்திலையுமே வந்து நைட்ரேட் கலந்த அந்த நிலத்தடி நீரை பயன்படுத்தும் போது விவசாயமே அதிக அளவுல பாதிக்கப்படும். அதன் மூலமா விளையக்கூடிய உணவுகள்லையுமே எந்த அளவுலையுமே வந்து தரம் இருக்காது. அதுவுமே வந்து நோயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த அறிக்கையில வந்து நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. அப்படி என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்துடைய கடலோர மாவட்டங்களா பார்க்கக்கூடிய திருவள்ளூர் மற்றும் ராமநாதபுரத்துடைய நிலத்தடி நீர்ல குளோரைடுனுடைய அளவு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நம்மளுடைய நிலத்தடி நீருமே இவ்வளவு பெரிய மாசுக்கு உட்பட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.